அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுட்டி நாடு மேல வல்லவு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை இது முன்னால் நிக்கிற அண்ணே செந்தியனை உங்க டீம் கூட்டிட்டு வாங்க செந்தில் அம்பலம் அண்ணன் கூட்டிட்டு வாங்க உங்க டீம் பின்னால் நிக்குது நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசுதவையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திரவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திரவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா அற சமயத்திலேயே ஆடு காலத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மெல்லலூர் நாடு நைத்தான்பட்டி பொன்னுத்தாய் நினைவாக எம் எஸ் துறை கருக்கடை கருப்பன் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காளையினை நாங்கள் எப்படியும் வடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுண்டி நாடு மேல் அவள் கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திரவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திரவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா அவர் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற நைத்தான் பட்டி பொண்ணு நினைவாக எம் எஸ் துறை கறிக்கடை கருப்பன் காலை மிக துடிப்பு அந்த காலையினை நாங்கள் எப்படியும் வடக்கிய தீர்வோம் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்தீவா ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா சீத்தி அடியுங்க கை தட்டுங்க வீரர்களையும் காளையும் உற்சாக உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமாக

இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா இன்றைய வீரம் நாளைய வரலாறு அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா இருவிலி ஆட்டமா அளவிழி நோக்கமா அன்பால் மிரட்டு காளையா காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை மூத்தமிட துடிக்கின்ற வீரர்களா யார் பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசி தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை ஈரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திரவா வேறும் சிறுகுண்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்கள் வீரர்களையும் காலை படுத்துங்கள் உங்களது கன ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசை எட்டி பறித்திட சிறப்பான வீரர்கள் இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த வெள்ளநாதன் பட்டி வி பிரபாகர் அவரது ஆண்டவர் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக ஏஎம் கே கவி நண்பர்கள்

கீழவளவு வளவு அண்ணன் மகேஷ் சார்பாக ஆயிரத்தி பதினெட்டு ரூபாய் வழங்க கத்துக் கொண்டிருக்கின்றார்கள் பட்டி அம்பலகாரர் சார்பாக அம்பலகாரர்கள் சார்பாக ஆயிரம் ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க கொண்டிருக்கார்கள் வெற்றி பெறுபவர்களுக்கு சிறப்பு பெறுவர்களுக்கு விழாக்குழு வழங்க மேலும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பத்தாயிரத்தி பத்து ரூபாய் பெறுவதற்கு காலையா கால எருகலா என பொறுத்து இருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு வெள்ளலூர் நாடா சேரும் சிறுகுடி நாடா என பொறுத்திருந்து இருந்து பார்ப்பா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா இல்லை கால எருகலா என பொறுத்தி பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்து அறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அடியுங்கள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் உங்களது கர ஓசை செய் அனை இந்த முன்னாள் நினைக்கிறவங்கள கொஞ்சம் பின்னால வாங்கினேன் மாடு வந்து உங்க மேலயே விழுவாங்க ஒடியே மேற்கொண்டு பல்லு இல்ல முட்டிபிட்டாங்கன்னா பல்லு கீழே விழுந்துரும் வாங்க பின்னால வாங்க மாடு விரட்டி இருந்துச்சுன்னா உங்க மேலயே விழுவாங்க வாங்க நேரங்கள் எருங்கி விட்டன காலங்கள் கடந்து வீட்டன பரிசு துணி பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை எல்லாம் செட்டியார் வரிய கருத சொல்லணும் வீரர்களும் சிறப்பான வீரர்கள் நேரங்கள் எருங்கி விட்டன காலங்கள் கடந்து வீட்டான பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிலி ஆட்டமா பல நோக்கமா அம்பால் விரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா சீட்டி அடியுங்கள் கைதட்டைகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட வெற்றி பரிசெய்ய காளையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தவா சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டன அரிசி தொகுதி பெறுவதற்கு காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்லா மண்டம் கோப்பை சென்று சேர்ந்துவிடும் சத்தமில்லா ஆட்டம் நீர் விரைந்து இயங்கும் வரம் ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சில் துளியும் பயமில்லை எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் எந்திரிச்சுக்கிடுங்க அப்ப எந்திரிச்சுக்கங்க நேரங்கள் எரிய வீட்டன காலங்கள் கடந்து வீட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இருவிலி ஆட்டமா பழவிழி நோக்கமா அம்பால் மிரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழக்க துடிக்கின்ற வீரர்களா யார் பொறுத்திலிருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி வீட்டான ஆழங்கள் கடந்து வீட்டனா அரிசி பெறுவதற்கு ஐந்து அறிவு படைத்த ஒரு சாலைக்கு பெருமை சேர்த்திடவா ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா வண்டம் குப்பை சென்று ஆட்டம் சத்தம் குறைந்து இயங்கும் வரம் ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா ஆட்டங்கள் புதிதல்லா நெஞ்சில் திளியும் பயம் இல்லை எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் வீரத்தை மாரட்டி சொல்லும் ஆட்டம் அது வட மஞ்சு விரட்டா அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது பொன்னிய பூமியா பில்லநாதன் வட்டி வண்ணிலே காளையும் தொடி தொடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா சொல்லுகின்ற ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசுதையனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா சிறப்புமிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம் கை தட்டேங்க வீரர்களை உற்சாக படுத்தேங்க உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க வருந்து அக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம் லாஸ்ட் கடைசி பத்தே நிமிடம் மதுரை மாவட்டம் பெருமை செத்திரவா அதே மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை செத்திரவா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டு அல்ல ரூபாய் பத்தாயிரத்தி பத்து ரூபாய் பெறுவதற்கு காலையா காலையர்களா சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா காலையர்களா இருவிழி ஆட்டமா பல நோக்கமா தும்பால் விரட்டுகின்ற காலையா அதை பம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திரவா அது மதுரை மாவட்டம் சேரும் செருகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா வெள்ளலூர் நாடு நைத்தால் பட்டி பொண்ணுத்தாய் நினைவாக

அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து வாழ்ப்போம் சீட்டி அடியுங்கள் டை தட்டுங்க வீரர்களையும் காலையும் உற்சாக படுத்துங்கள் உங்களது கன ஓசை ஹீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட பரிசை எட்டி சிறந்த வீரர்களும் சிறப்பான சிறப்பான வீரர்கள் பெருமை சேத்திரவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேத்திரவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேத்திரவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேத்திரவா உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும் சத்தம் இல்லா ஆட்டம் பீறு குறைந்து இயங்கும் வரம்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சில் துளியும் பயம் இல்லை எத்தனையோ ஆக்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் வீரத்தை அதுதான் நெஞ்சுக்குள் பூமியாம் இந்த வெள்ளநாதன் பட்டி வண்ணிலே காலையும் சில சிலிருக்கின்றது சில சிலர்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திரவா துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திரவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் வேலூர் நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத வி பிரபாகர் அவர்கள் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வி செந்தில் அம்பலம் நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே சமயத்திலே ஆடு வளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பட்டி பொண்ணுத்தாய் நினைவாக எம் எஸ் துறை கருக்கடைவரது கருப்பண்கால் அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சுருக்குட்டி நாடு மேலவளவு கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்து அறை உடைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திரவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா எங்கும் கண்டிராந்த வண்ணத்தில் வடமஞ்சு விரட்டு வரலாற்றிலே காலை ஏழு மணியிலிருந்து சாயந்தரம் வடமஞ்சு வரட்டு நிகழ்ச்சி முடிவடையும் வரை சிறந்த முறையில் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்ற விழா கமிட்டியை சேர்ந்த அருமை அண்ணன் வி பி செந்தில் வீரனன் அம்பலம் அவர்களுக்கும் மண்ணின் மைந்தர் அக்னி பாண்டி குமார் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உருத்தாக்கி கொள்கின்றோம் எல்லாம் கைதடி உற்சாகப்படுத்தலாம் உண்மையிலேயே காலையிலிருந்து சார்ந்தது யாரும் அன்னதானம் போட மாட்டாங்க ஒரு தனி மனுஷனா சிறந்த முறையில் ஒரு வனமஞ்சு வரட்ட நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிறார் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாகவும் மாட்டிட உரிமையாளர் சார்பாகவும் மாட்டுப்படி வீரர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த வணக்கங்களை உருத்தாக்கி குளிக்கின்றான் ஏன்னா அண்ணனுக்கு எல்லாம் ஒரு ஓ போடுங்க வீரன் நம்மளுக்கு சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வெற்றி பரிசை எட்டி காலையும் ஒன்பது வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அடியுங்கள் பெருமை சேர்த்திடவா சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை வெள்ளலூர் நாடா சேரும் சிறுகுடி நாடா இன்னும் சற்று நேரத்தில் பொறுத்திருந்து பார்ப்பா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடா லாஸ்ட் ஃபார் பைவ் மினிட்ஸ் கடைசி ஐந்தே நிமிடா மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான் பட்டி நினைவாக வாழ ஒரு ஆளு வாழ ஒரு ஆளு வாழ ஒரு ஆளு சீட்டி அறியுங்கள் கை தட்டுங்கள் மாட்ட விட்டுருங்க உண்மையிலேயே சிறந்த ஆட்டம் மாட்ட விட்டுருங்க மாட்ட விட்டுருங்க தம்பி சேஃப்டி அறையுங்க மாட்ட விட்டுருங்க